வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. முதலாவது அறிவிப்பாக மூத்த குடிமக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் 5 லட்சம் ரூபாய் வரை பணமில்லா சிகிச்சை வசதி கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் மருந்துகள், சிகிச்சை போன்றவற்றிற்கான செலவை அரசே வந்து ஏற்பதாகவும் இந்த திட்டம் சுகாதார அமைச்சகத்தால் நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் அல்லாமல், இதுதான் நான் ஏற்கனவே இந்த வீடியோ சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், சொல்லிட்டேன். பேருந்தில் பஸ் பயணம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த அறிவிப்பு மிகுந்த ஒரு வரவேற்பை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்களாக இருந்தாங்க அப்படின்னா 60 வயதுக்கு மேலே அவங்களுக்கு சரியாக எந்த விதமான ஃபெசிலிட்டிஸும் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா சார்ந்து வாழ வேண்டிய ஒரு ஏஜ் அதுதான். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி வந்து நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்குமே ஒரு சில அறிவிப்புகளை வழங்கி இருந்தாலும் கூட மூத்த குடிமக்களுக்கு அதிகமான அறிவிப்பை வந்து வழங்குவது யார் அப்படின்னா நம்முடைய மேலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தான். பிஎம் கிசான் திட்டமாக இருக்கட்டும் அல்லது மற்ற மற்ற திட்டங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவல் பண்ணுறது யாருன்னா நம்முடைய யூனியன் கவர்மெண்ட் தான். இந்த ஒரு சூழ்நிலையிலே 60 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த அறிவிப்புகள் பொருந்தக்கூடும். இது மட்டும் இல்லாமல் மக்கள் மருந்தகத்தின் மூலமாகவும் சரி, நிறைய விதமான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 60 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக இந்த அறிவிப்பு பொருந்தக்கூடிய வகையில் உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அடுத்தடுத்த தேர்தல்களில் 2024ஆம் ஆண்டு, 2026ஆம் ஆண்டு தேர்தல் காலகட்டங்களில் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதனுடைய தொடர்ச்சியாக என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குதுன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. 60 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான அறிவிப்பாக இது இருப்பதன் காரணமாக ஸோ கட்டாயமாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். சீனியர் சிட்டிசன்களுக்கான ஒரு அறிவிப்பு இது அப்படின்னே சொல்லலாம்.